தினக்காற்று செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலந்து கொண்டார். வத்திராயிருப்பு வட்டம் எஸ் கொடிக்குளம் ஜெயகாந்தன் நகரில் தமிழர் பாரம்பரியத்தை உணர்த்தும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இரண்டாயிரத்து இருபத்தைந்து தினத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்ற சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜெயசீலன் கலந்து கொண்டார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது.
அனைத்து மக்களுடன் இணைந்து பழங்குடியினர் பகுதிகளில் சமத்துவ பொங்கலை கொண்டாடும் இந்த நிகழ்ச்சிக்காக என்னை அழைத்ததற்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதிக்கு நான் ஏற்கனவே ஒரு மூன்று முறை வந்திருக்கேன். இது நான்காவது முறையாக நான் வர்றேன். முதல்ல வந்தப்போ இங்கே ரேஷன் கடையில் பொருள் கொண்டு வந்து இங்கே வண்டியில் போடணும்னு சொன்னாங்க. அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இன்னைக்கு பொருள் வருதா? வண்டியில் பொருளை வருதா? ரைட். அதே மாதிரி வந்து ஃபேன் ஆஃப் பண்ணி சவுண்டாக.
அதே மாதிரி நம்ம பகுதியில் நிறைய ச, பரவாயில்ல பரவாயில்ல விட்டுருங்க விட்டுருங்க ஒரே கனெக்ஷன் விட்டுருங்க. நம்ம இந்த பழங்குடியினர் மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து நிறைய மாணவர்கள் விடுதியில் கொஞ்சம் பேர் தங்கி படித்தாங்க. அப்புறம் டெய்லியும் போயிட்டு வரதாகவும் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் இங்கே இருக்கக்கூடிய அந்த கோடிக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய நடுநிலை பள்ளியிலையும் ஆசிரியர்கள்ட்ட அவ்வப்போது கேட்குறப்ப நம்ம பகுதியிலிருந்து செல்லக்கூடிய மாணவ மாணவியர்கள் தொடர்ச்சியாக பரு பள்ளிக்கு போகிறதில்ல. ஒரு நாள் போகிறாங்க, அப்புறம் அப்பா அம்மா கூட மலையில் அந்த சிறு வனப்பொருட்களை சேகரிப்பதற்காக அவங்களோட கூட போயிடுறதாகவும் சொல்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களினுடைய கல்விக்காக ராம்கோ நிறுவனத்தினுடைய சமூக பொறுப்பு நிதியிலிருந்து அவங்க தனியாக ஒரு விடுதி நடத்தி அந்த விடுதியிலையும் குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. எனவே உங்களுடைய குழந்தைகளை குறிப்பாக ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆறாம் கிளாஸ்க்கு மேலேயாவது அவங்கள நீங்கள் விடுதிக்கு அனுப்பி முறையாக அவர்களை படிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆறாம் கிளாஸ்க்கு மேலேயாவது அவங்க வந்து சின்ன குழந்தைங்க, அது வரையும் ஒரு பத்து வயசு வரையும் உங்களோட இருந்தாலும் அதற்கு அப்புறமாவது அவங்க ஒரு, ஏன்னா இங்கேருந்து அவங்க போயிட்டு வர்றது, நீங்கள் உங்களுடைய தொழிலுக்காக மலை கிராம மலைக்கு போகிறப்ப அவங்க வந்து அவங்களுடைய படிப்பு தொடர்ச்சியாக நடைபெறாமல் இருக்குது. அதனால் நீங்கள் அவர்களை பள்ளிக்கு தொடர்ச்சியாக அனுப்புவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அதே மாதிரி நான் கடந்த முறை வந்தப்போ கூட, இரண்டாவது முறையாக வந்தப்போ இங்கே அந்த டெலிஃபோன் சிக்னல் இஷ்யூ சொன்னாங்க. அது வந்து அந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஏர்டெல் கிடைக்குதா சொன்னாங்க. இப்போ நம்ம மாவட்டத்திலேயே மொத்தம் ஒரு மூன்று கிராமங்களில் தான் இந்த டெலிஃபோன் சிக்னல் இஷ்யூஸ் இருக்குது. இங்கே ம மலைப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய நமது ஜெயந்த் நகர் பகுதியிலையும், அதே மாதிரி ரொம்ப கிராமத்திற்கு நரிக்குடி திருச்சுழின்னு சொல்லக்கூடிய நமது மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளில் ரொம்ப குக்கிராமங்களாக இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு இடங்கள்ல இடங்களில் மட்டும்தான் எந்த ஒரு நிறுவனத்தினுடைய தொலைபேசி சமிக்கை இல்லாமல் இருக்குது. அவற்றை விரைவில் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் அவை இங்கே வருவதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்துட்டு இருக்கோம். அதனால் விரைவில் உங்களுக்கு ஒரு சிக்னல் கிடைக்கக்கூடிய நிச்சயமாக அது வந்து உரிய விரைந்து நடவடிக்கை எடுத்து அது வரும்னு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பொங்கல் திருநாள் என்பது மிக முக்கியமான ஒரு பண்டிகை. தமிழர்களினுடைய பண்பாட்டு மரபில் பொங்கல் பண்டிகை தான் மற்ற எல்லா பண்டிகைகளை விட முக்கியமானது. ஏன்னா மற்ற பண்டிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கொண்டாடுவாங்க, ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் கொண்டாடுவாங்க. இப்படி மத பண்டிகைகள், சமூக பண்டிகைகள் நிறைவாக இருக்கக்கூடிய நமது பண்பாட்டு சூழலில் ஜாதி, மதம் இவற்றை எல்லாவற்றையும் கடந்து அனைவரும் ஒற்றுமையாக ஒரு இனமாக ஒற்றுமையாக கொண்டாடக்கூடிய பண்டிகை என்பது தமிழர்களுக்கு பொங்கல் பண்டிகை தான். அத்தகைய தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை நாம் அனைவரும் இணைந்து கொண்டாடுவது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. அதைவிட முக்கியம், இந்த பண்டிகை தான் இயற்கையோடு இணைந்த பண்டிகை.
நாம் குறிப்பாக நமக்கு உணவு வழங்கக்கூடிய மனிதர்களினுடைய மிக அடிப்படை தேவையாக இருப்பது உணவு. அந்த உணவை வழங்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களினுடைய உழைப்பை போற்றுவதற்கும், விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கால்நடைகளினுடைய உழைப்பையும் அந்த உயிரினத்தையும் நாம் போற்றுவதற்கும், பசுமையை போற்றுவதற்கும், பல்லுயிர் வகைமை பயோடைவர்சிட்டி என்று இன்று பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளை நாம் நீண்ட காலமாக நம்மளுடைய பண்பாட்டு மரபில் வைத்திருக்கிறோம். அவற்றை கொண்டாடுவதற்கும் பேசுவதற்கும் மிக முக்கியமான நாள் தான் இந்த தமிழர் திருநாள் தை திங்கள் பொங்கல் பண்டிகை. அந்த பொங்கல் பண்டிகையை நமது ஜெயந்த் நகர் பழங்குடியினர் கிராம பகுதிகளில் கொண்டாடுவது மிகுந்த மகிழ்ச்சிக்கும் பெருமைக்கும் உரியது. இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் பண்டிகையினுடைய வாழ்த்துக்களை நான் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற அடிப்படை வசதிகள் குறித்து ஏற்கனவே நான் வந்த மூன்று முறையும் என்னிடத்திலே நீங்கள் மனுக்களை வழங்கினீர்கள். அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய பிரச்சனையை பொறுத்தளவில் நமது பகுதி வனப்பகுதிக்கு உட்பட்ட இருப்பதால் வனத்துறையினுடைய அந்த தடையின்மை சான்றிதழ் அனுமதி பெறுவதற்கு ஒன்றிய அரசினுடைய விதிகளின்படி உரிய அனுமதியை பெற்றதற்கு பிறகுதான் அவற்றை நிறைவேற்ற முடியும். வனப்பகுதிகளில் சாலைகளை அமைப்பது என்பது அவற்றிற்குரிய நடவடிக்கையும் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருகிறோம். விரைவில் இந்த பகுதியினுடைய அடிப்படை வசதிகள் ரெண்டாவது ரெண்டு மூணு லைட்லாம் போயிருந்துச்சுன்னு சொன்னாங்க, அவற்றையெல்லாம் உடனடியாக சரி செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற சாலைகள் வசதிகள் மட்டும் மிக விரைந்து செயல்படுத்தப்படும் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்து, குழந்தைகளை நிச்சயமாக நீங்கள் தொடர்ச்சியாக பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். அதைவிட முக்கியம், ஒரு ஆறாம் வகுப்பு மேலே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை, குழந்தைகளை எல்லாம் நீங்கள் விடுதியில் சேர்ந்து படிப்பு படிக்க வைப்பதற்குரிய வாய்ப்புகளையும் நீங்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டும். இங்கே மகளிர் சுய உதவி குழுக்கள் சிறப்பாக செயல்படுகிறது. அனைவரும் சேர்ந்து மகளிர் சுய உதவி குழுக்களிலும் இணைந்து புதிய தொழில்களையும் தொடங்கி நீங்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று இந்த நாளில் வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்க மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று பெருமிதம் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது மாவட்டத்தினுடைய கடைக்கோடி இடமா
ஃபோட்டோ ஓகேவா?
வேற ஊர் சார்பாக யாராவது பேசுறீங்களா? மலைவாழ் மலைவாழ் மக்கள் சார்பாக யாராவது ஒரு நபர்கள் வரும்படி கேட்டுக்கிறோம். தற்பொழுது
சார் ஃபோட்டோ மேலே வராது, உள்ளே வராது. ஓகே.
சார்பாக ஜெயந்தி அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
செல்வி, அதனைத் தொடர்ந்து பெருமாயி அவர்களுக்கு கோலப்போட்டிக்கான சிறப்பு சிறப்பு பரிசுகளை மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஓவியப் போட்டி.
பொதுமக்களுக்கும் பழங்குடியினர் மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தைத்திருநாளாம் தமிழர் பெருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து மக்களுடன் இணைந்து பழங்குடியினர் பகுதிகளில் சமத்துவ பொங்கலை கொண்டாடும் இந்த நிகழ்ச்சிக்காக என்னை அழைத்ததற்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதிக்கு நான் ஏற்கனவே ஒரு மூன்று முறை வந்திருக்கேன். இது நான்காவது முறையாக நான் வர்றேன். முதல்ல வந்தப்போ இங்கே ரேஷன் கடையில் பொருள் கொண்டு வந்து இங்கே வண்டியில் போடணும்னு சொன்னாங்க. அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இன்றைக்கி பொருள் வருதா? வண்டியில் பொருளை வருதா? ரைட். அதே மாதிரி வந்து ஃபேன் ஆஃப் பண்ணி சவுண்ட் ஆகும். அதே மாதிரி நம்ம பகுதியில் நிறைய சரி, பரவாயில்ல பரவாயில்ல விட்டுருங்க விட்டுருங்க ஒரே கனெக்ஷன் விட்டுருங்க. நம்ம இந்த பழங்குடியினர் மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து நிறைய மாணவர்கள் விடுதியில் கொஞ்சம் பேர் தங்கி படித்தாங்க. அப்புறம் டெய்லியும் போயிட்டு வரதாகவும் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் இங்கே இருக்கக்கூடிய அந்த கொடிக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய நடுநிலை பள்ளியிலையும் ஆசிரியர்கள்ட்ட அவ்வப்போது கேட்குறப்ப நம்ம பகுதியிலிருந்து செல்லக்கூடிய மாணவ மாணவியர்கள் தொடர்ச்சியாக பரு பள்ளிக்கு போகிறதில்ல. ஒரு நாள் போகிறாங்க, அப்புறம் அப்பா அம்மா கூட மலையில் அந்த சிறு வனப்பொருட்களை சேகரிப்பதற்காக அவங்களோட கூட போயிடுறதாகவும் சொல்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களினுடைய கல்விக்காக ராம்கோ நிறுவனத்தினுடைய சமூக பொறுப்பு நிதியிலிருந்து அவங்க தனியாக ஒரு விடுதி நடத்தி அந்த விடுதியிலையும் குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. எனவே உங்களுடைய குழந்தைகளை குறிப்பாக ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆறாம் கிளாஸ்க்கு மேலேயாவது அவங்கள நீங்கள் விடுதிக்கு அனுப்பி முறையாக அவர்களை படிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆறாம் கிளாஸ்க்கு மேலேயாவது அவங்க வந்து சின்ன குழந்தைங்க, அது வரையும் ஒரு பத்து வயசு வரையும் உங்களோட இருந்தாலும் அதற்கு அப்புறமாவது அவங்க ஒரு, ஏன்னா இங்கேருந்து அவங்க போயிட்டு வர்றது, நீங்கள் உங்களுடைய தொழிலுக்காக மலை கிராம மலைக்கு போகிறப்ப அவங்க வந்து அவங்களுடைய படிப்பு தொடர்ச்சியாக நடைபெறாமல் இருக்குது. அதனால் நீங்கள் அவர்களை பள்ளிக்கு தொடர்ச்சியாக அனுப்புவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அதே மாதிரி நான் கடந்த முறை வந்தப்போ கூட, இரண்டாவது முறையாக வந்தப்போ இங்கே அந்த டெலிஃபோன் சிக்னல் இஷ்யூ சொன்னாங்க. அது வந்து அந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஏர்டெல் கிடைக்குதா சொன்னாங்க. இப்போ நம்ம மாவட்டத்திலேயே மொத்தம் ஒரு மூன்று கிராமங்களில் தான் இந்த டெலிஃபோன் சிக்னல் இஷ்யூஸ் இருக்குது. இங்கே ம மலைப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய நமது ஜெயந்த் நகர் பகுதியிலையும், அதே மாதிரி ரொம்ப கிராமத்திற்கு நரிக்குடி திருச்சுழின்னு சொல்லக்கூடிய நமது மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளில் ரொம்ப குக்கிராமங்களாக இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு இடங்கள்ல இடங்களில் மட்டும்தான் எந்த ஒரு நிறுவனத்தினுடைய தொலைபேசி சமிக்கை இல்லாமல் இருக்குது. அவற்றை விரைவில் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் அவை இங்கே வருவதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்துட்டு இருக்கோம். அதனால் விரைவில் உங்களுக்கு ஒரு சிக்னல் கிடைக்கக்கூடிய நிச்சயமாக அது வந்து உரிய விரைந்து நடவடிக்கை எடுத்து அது வரும்னு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பொங்கல் திருநாள் என்பது மிக முக்கியமான ஒரு பண்டிகை. தமிழர்களினுடைய பண்பாட்டு மரபில் பொங்கல் பண்டிகை தான் மற்ற எல்லா பண்டிகைகளை விட முக்கியமானது. ஏன்னா மற்ற பண்டிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கொண்டாடுவாங்க, ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் கொண்டாடுவாங்க. இப்படி மத பண்டிகைகள், சமூக பண்டிகைகள் நிறைவாக இருக்கக்கூடிய நமது பண்பாட்டு சூழலில் ஜாதி, மதம் இவற்றை எல்லாவற்றையும் கடந்து அனைவரும் ஒற்றுமையாக ஒரு இனமாக ஒற்றுமையாக கொண்டாடக்கூடிய பண்டிகை என்பது தமிழர்களுக்கு பொங்கல் பண்டிகை தான். அத்தகைய தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை நாம் அனைவரும் இணைந்து கொண்டாடுவது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. அதைவிட முக்கியம், இந்த பண்டிகை தான் இயற்கையோடு இணைந்த பண்டிகை. நாம் குறிப்பாக நமக்கு உணவு வழங்கக்கூடிய மனிதர்களினுடைய மிக அடிப்படை தேவையாக இருப்பது உணவு. அந்த உணவை வழங்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களினுடைய உழைப்பை போற்றுவதற்கும், விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கால்நடைகளினுடைய உழைப்பையும் அந்த உயிரினத்தையும் நாம் போற்றுவதற்கும், பசுமையை போற்றுவதற்கும், பல்லுயிர் வகைமை பயோடைவர்சிட்டி என்று இன்று பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளை நாம் நீண்ட காலமாக நம்மளுடைய பண்பாட்டு மரபில் வைத்திருக்கிறோம். அவற்றை கொண்டாடுவதற்கும் பேசுவதற்கும் மிக முக்கியமான நாள் தான் இந்த தமிழர் திருநாள் தை திங்கள் பொங்கல் பண்டிகை. அந்த பொங்கல் பண்டிகையை நமது ஜெயந்த் நகர் பழங்குடியினர் கிராம பகுதிகளில் கொண்டாடுவது மிகுந்த மகிழ்ச்சிக்கும் பெருமைக்கும் உரியது. இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் பண்டிகையினுடைய வாழ்த்துக்களை நான் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற அடிப்படை வசதிகள் குறித்து ஏற்கனவே நான் வந்த மூன்று முறையும் என்னிடத்திலே நீங்கள் மனுக்களை வழங்கினீர்கள். அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய பிரச்சனையை பொறுத்தளவில் நமது பகுதி வனப்பகுதிக்கு உட்பட்ட இருப்பதால் வனத்துறையினுடைய அந்த தடையின்மை சான்றிதழ் அனுமதி பெறுவதற்கு ஒன்றிய அரசினுடைய விதிகளின்படி உரிய அனுமதியை பெற்றதற்கு பிறகுதான் அவற்றை நிறைவேற்ற முடியும். வனப்பகுதிகளில் சாலைகளை அமைப்பது என்பது அவற்றிற்குரிய நடவடிக்கையும் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருகிறோம். விரைவில் இந்த பகுதியினுடைய அடிப்படை வசதிகள், ரெண்டாவது ரெண்டு மூணு லைட்லாம் போயிருந்துச்சுன்னு சொன்னாங்க, அவற்றையெல்லாம் உடனடியாக சரி செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற சாலைகள் வசதிகள் மட்டும் மிக விரைந்து செயல்படுத்தப்படும் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்து, குழந்தைகளை நிச்சயமாக நீங்கள் தொடர்ச்சியாக பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். அதைவிட முக்கியம், ஒரு ஆறாம் வகுப்பு மேலே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை, குழந்தைகளை எல்லாம் நீங்கள் விடுதியில் சேர்ந்து படிப்பு படிக்க வைப்பதற்குரிய வாய்ப்புகளையும் நீங்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டும். இங்கே மகளிர் சுய உதவி குழுக்கள் சிறப்பாக செயல்படுகிறது. அனைவரும் சேர்ந்து மகளிர் சுய உதவி குழுக்களிலும் இணைந்து புதிய தொழில்களையும் தொடங்கி நீங்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று இந்த நாளில் வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.